நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் இந்த பர்கோலா இருக்குது பாருங்கள், அது அடி பாட்டில் வந்து பார்த்தோன்னா வுட் டிசைன், அதாவது பார்த்தோன்னா பெயிண்டிலே வந்து பார்த்தீங்கன்னா வுட் டிசைன் மைக்கை ஒட்டின மாதிரி பெயிண்டிங் ஒர்க்கில் டிசைன் போட போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா A to Z video மூலம் காட்டலாம் இருக்கிறேன், சொல்லலாம் இருக்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Nachiya Painting Tutorial சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கஷ்டம் இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, இந்த டிசைன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா டேரெக்டாக ரெண்டு கோடு வந்து பார்த்தீங்கன்னா வால் பட்டி பார்க்குறோம். வால் பட்டி பார்த்து நல்லா தேய்ச்சிட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட் ஒயிட் ப்ரைமரு, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏஷியன் பெயிண்டில் வர ராயல் லக்ஸரி எமோஷனில் 3176 இந்த கலர் தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோட்டிங் போட்டு அதில் நல்லா பிரைட்டாக செம்மையாக இருந்துச்சுன்னா நம்ம அதிலே டிசைன் போட்டுடலாம். அல்லது நீங்கள் அடித்த கலர் வந்து சரியாக தெரியலனா நீங்கள் ரெண்டாவது கோட்டு கூட போட்டுடலாம். இந்த மாதிரியான வுட் டிசைன் போடுறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோட்டிங் அடித்தா போதுமானது. நல்லா ட்ரை ஆகிட்ட பிறகு நம்ம இந்த மேலே அந்த வுட் டிசைன் வந்து போடலாம். வுட் டிசைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் royale luxury எமோஷனில் சைன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த பெயிண்டோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8773. இந்த பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி கொஞ்சம் லூஸாக வச்சு இது மாதிரி துணியில் தொட்டு தொடச்சா போதும், கிரேஸ் நம்மளுக்கு செம்மையாக இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு டக்கு டக்குன்னு ட்ரை ஆகுற மாதிரி இருந்தால் நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்டில் நம்ம கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கு போடுற ஷாம்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேஸ் போடுற டிசைன் போடுற பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் ஷாம்பு வந்து ஆட் பண்ணிட்டீங்கன்னா பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ட்ரை ஆகாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஃபினிஷிங் கொடுக்கலாம், அதாவது டிசைன் வந்து போடலாம். பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டக்கு டக்குன்னு ட்ரை ஆகுற மாதிரி இருந்து நீங்கள் ஷாம்புலாம் ஆட் பண்ணாமல் நீங்கள் அப்படியே அடிச்சிங்கன்னா அந்த கிரேஸ் வந்து சரியாக உட்கார வைக்க முடியாது. நீங்கள் ஒரு டைம் அடிச்சுட்டு மீண்டும் மீண்டும் அது மேலே அடிச்சிட்டிங்கன்னா, அதாவது டக்கு டக்குன்னு ட்ரை ஆகிட்ட பிறகு அது மேலே அடித்தா மொத்தமாக பெயிண்ட் அடித்த மாதிரி ஒரே ஈவனாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் ஆகிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம டிசைன் உட்கார வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து பெயிண்ட் டக்கு டக்குன்னு ட்ரை ஆகாத மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஷாம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கங்க. பாருங்கள், நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்ல. பெயிண்ட்டை நல்லா கலக்கிட்டு ஷாம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு துணியில் தொட்டு நீங்கள் அப்படியே அடிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஷாம்பு ஆட் பண்ணாமல் நீங்கள் அப்படியே டேரெக்டாக அடித்து பாருங்கள். அதிலே உங்களுக்கு நல்லா டிசைன் வந்துட்டாலும் நீங்கள் டக்கு டக்குன்னு ட்ரை ஆகலைன்னாலும் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல மொட்டை மாடி ஓப்பன்ன்றதால பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ட்ரை ஆகிடுது. நல்லா பார்த்தீங்கன்னா ஷாம்பு ஆட் பண்ணி இந்த மாதிரி வுட் டிசைன் போடுறேன். எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். நீங்கள் வந்து வளைச்சி வளைச்சி கூட வச்சுக்க தேவையில்ல. நீங்கள் அப்படியே நேர் நேராக தேவை அழகாக தெரியும். அதேமாதிரி நீங்கள் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லூஸாக வச்சுக்கணும். திக்காக வச்சுக்கிட்டா டக்கு டக்குன்னு ட்ரை ஆகிடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரொம்பமா பிளாக்காக இருக்கும், கொஞ்சம் டார்க்காக இருக்கும். உங்களுக்கு டார்க்காக வேணும்னா டார்க்காகவும் போடலாம். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி துணியில் தொட்டு வச்சுக்கும் பஸ்ஸில் நம்ம ஏற்கனவே அடிச்சுக்கிற அந்த லைட் கலரும் தெரியணும். அதுவும் தெரிஞ்சால் தான் உங்களுக்கு வந்து இந்த கிரேஸ் மாடல் தெரியும்.
இந்த மாதிரி வுட் டிசைன் போடுறதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிட்டு பீஸாக தான் நம்மளுக்கு ஈஸியாக வந்து போட்டுடலாம். இப்போ இதுக்கு முன்னாடி இந்த இடத்துலலாம் பாருங்கள், இந்த பிட்டு பிட்டு அந்த கட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக போட்டேன். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே லென்த்தாக இந்த வாட்டத்திலே போடுறதால கொஞ்சம் கடினமாக இருக்குது. இந்த மாதிரி போடும் போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் வராமல் போடணும். அதாவது நம்ம வந்து பாதி பாதியாக போட்டோம்னா நம்ம ஜாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு இடமும் நம்ம ஜாயின் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வுட் டிசைனுமே தெரியாது, கொஞ்சம் பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் பெருசாக போடும் போதில் கொஞ்சம் குயிக்காகவும் போட்டுடணும், அதே மாதிரி கொஞ்சம் கவனமாகவும் போடணும். மேக்ஸிமம் நீங்கள் இந்த மாதிரி பெருசாக வராத மாதிரி கொஞ்சம் பிட்டு பிட்டாக போடுற மாதிரி பண்ணிக்கோங்க. நான் இந்த வாட்டத்திலேயே போடுறதால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுவே இந்த குறுக்கு வாட்டத்தில் போடுறதுனா ஈஸியாக இருக்கும். இந்த லென்த்தாக அந்த நீள வாட்டத்தில் போட்டாலும் நான் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து பார்த்தோன்னா ஒரு சின்ன லைன், ஒரு மாஸ்கிங் டேப் போடுற அளவுக்கு கொஞ்சம் கேப் விட்டு கூட ரெண்டு பிட்டாக நான் பண்ணேன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்ல வரேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் வேணான்னு சொல்லிட்டாங்க. இது மொத்தமே ஒரே மாதிரியாக போடுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பாருங்கள், நான் லென்த்தாக வந்து பார்த்தோன்னா அப்படியே துணியில் தொட்டு இழுத்துட்டு போகிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி சூப்பராக போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது சிம்பிள் மெத்தடு தான், யார் வேணாலும் பண்ணலாம். நீங்கள் அப்படியே பெயிண்ட்டை வந்து துணியில் தொட்டு நேர் நேராக இதை போதும், வளைச்சி வளைச்சி கூட இசுக்க தேவையில்ல. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளை வளைவாக போடுறேன். வளைச்சி போட்டாலும் நல்லாயிருக்கும், லென்த் லென்த்து போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்பமாக வளை வளைவாக இருந்தால் சரியாக தெரியாது. பாருங்கள், நான் அப்படியே பெயிண்ட்டை தொட்டு இழுக்கிறேன், எந்த அளவுக்கு செம்மையாக வருது பாருங்கள். நம்ம ஒவ்வொரு முறையும் துணியில் தொட்டு பெயிண்டிங் பண்ணும் போதில் நம்ம ஒவ்வொரு டைமும் அடிச்சுட்டு ரொம்ப நேரம்லாம் பார்த்துட்டுலாம் இருக்க தேவையில்ல. நீங்கள் மொத்தமாக அடித்து முடிச்சுட்டு பாருங்கள், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்ல, நேர் நேராக நீங்கள் இழுங்க, அவ்வளோதான். நேர் நேராக இழுங்க. அதே மாதிரி சில இடத்துல வந்து பார்த்தோன்னா படாத மாதிரி அடிங்க, சில இடத்துல வந்து பார்த்தோன்னா அந்த கிரேஸ் வந்து கொஞ்சம் டார்க்காக வர மாதிரி போடுங்க, பார்க்கறதுக்கு நீட்டாக செம்மையாக இருக்கும். மொத்தமாக நீங்கள் அப்படியே பிளாக்காகவும் படாதீங்க. சில இடத்துல மாதிரி லைட்டாக இருக்கட்டும், சில இடத்துல வந்து பார்த்தோன்னா டார்க்காக இருக்கட்டும். அதே மாதிரி நீங்கள் எங்குமே வந்து பார்த்தோன்னா துண்டு துண்டாக நிறுத்தாமல் ஒரு லென்த்தாக இழுக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த சீலிங் லைட் வருதுல்லையா, அந்த இடத்துல வந்து நான் ஜாயிண்ட் வச்சுருக்கேன், அதனால் உங்களுக்கு சரியாக தெரியாது. இப்போ நான் இழுத்துன்னு வந்துட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். அதுவே சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரிலாம் ஸ்ட்ரைட்டாக அப்படி வந்து விட்டுறேன். இது மாதிரி நீங்கள் லென்த் லென்த்தாக தேவை செம்மையாக இருக்கும். பாருங்கள், நான் ஒன்றுமே செய்யலை, அப்படியே துணியில் தொட்டு நேர் நேராக இதை எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்க்கும்போதுல மைக்கா ஒட்டிக்கிறாங்கன்னு தான் நினைப்பாங்க. வுட் பெயிண்ட்டு தான், வுட் பெயிண்ட்டுன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ இது உங்களுக்கே பாருங்கள், உங்கள் பார்வைக்கே இது வந்து பண்ணால் பெயிண்ட்டு மாதிரியே தெரியாது, வுட்டில் பண்ண மாதிரியே இருக்குது பாருங்கள், செம்மையாக. நண்பர்களே, இந்த ஒர்க்கு செய்யும் போதில் வெயில் டைமில் வீடியோ எடுத்தோம், அதே மாதிரி ஈவினிங் டைமில் வீடியோ எடுத்தோம். சரியான டைமிங்கில் அந்த இடத்துல வீடியோ எடுக்கல, அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக வந்து க்ளியரன்ஸாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஈவினிங் டைம்லேயும் வெயில் டைம்லேயும் எடுத்தாலும் சரியாக தெரியல. கொஞ்சம் ஈவினிங் ஒரு மாலை வெயில் இருக்கும் போதில் எடுத்தால் நல்லா நீட்டாக அழகாக தெரியும் கிளியரன்ஸாக. நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் சம்மந்த தகவல் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கோம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. Thank you for வாட்சிங்.